أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படி உடலுடைய ஆரோக்கியத்திற்கு எந்த கேடும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டுமோ அதே போன்று மனிதனுடைய உயிரும் கூட விலை மதிக்க முடியாத ஒன்று. அந்த உயிரை துச்சமாக கருதுவதோ, அந்த உயிருக்கு கேடு விளைவிப்பதோ, அதை வீணாக அதை அழிப்பதோ, தற்கொலை செய்து கொள்வதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட உயிர் அல்லாஹின் மூலமாக கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை அல்லாஹ் எப்படி விரும்புகிறானோ அப்படி செலவு செய்ய வேண்டும். அல்லாஹுடைய பாதையிலே போரிட்டு அவர் உயிரை தியாகம் செய்கிறார் என்று சொன்னால் அவர் ஷஹீதாகி விடுகிறார், அவர் வீரராக தியாகியாகி விடுகிறார். ஆனால் வேண்டுமென்றே ஏற்பட்டுவிட்ட சாதாரண கஷ்டங்களுக்காக தற்கொலை செய்கிறார் என்று சொன்னால் அவர் நரகவாசியாக பெரும்பாவியாக மாறிவிடுகிறார். ஆனால் கால சூழ்நிலை இன்று எப்படிப்பட்ட சூழலிலும் சரி, ஒரு சின்ன கஷ்டத்தை கூட மனதால் பொறுத்துக் கொள்ள முடிவதில்லை. சின்ன பிள்ளைகளுடைய மனோநிலை முதற்கொண்டு பெரியவர்களுடைய மனோநிலை வரை அப்படித்தான் இருக்கிறது. பலவிதமான ஃபெயிலியர்கள் கடைசியாக தற்கொலையில் கொண்டுதான் முடிகிறது. ஸ்கூலுக்கு காலேஜிலிருந்து ரிசல்ட் வருதுன்னு சொன்னா ரிசல்ட் வரும்பொழுது அடுத்த நாள் செய்தியில எப்படி முதல் ரேங்க் எடுத்தவங்களுடைய வரிசை வருதோ அதே மாதிரி தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய வரிசையும் வரும். சாதாரணமாக தேர் தேர்வினுடைய ஒரு தோல்வியை கூட பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அந்த மனம் அவ்வளவு பலகீனமாகி போனதற்கு காரணம் சமூகம்தான். யார் தோற்று போகிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி, அவர்களுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி அவர்களை தேற்ற வேண்டுமே தவிர நீ ஏன் இப்படி போயிட்டுன்னு சொன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். இந்த தேர்வில் கூட பிளஸ் டூ தேர்வு முடித்த பிறகு ஒரு பெண்ணுடைய நிலை, அந்த பெண் ஒரு ஆளிடத்திலே சொல்லி இருக்கிறது தன்னுடைய சொந்தக்காரரிடத்திலே என்னுடைய ரிசல்ட்டை பார்த்து சொல்லுங்கள் என்று. அந்த மனிதரிடத்திலே அவருடைய சொந்தக்காரரிடத்திலே உறவரிடத்திலே கேட்கும் பொழுது அவர் கிண்டலாக சொல்லியிருக்கிறார், கேலியாக ஒழுங்கா படிக்க மாட்டேன், நீ தோத்துட்ட, ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லியிருக்கார். ஆனா உண்மையிலேயே அந்த பொண்ணு பாஸ் ஆயிடுச்சு. ஆனா சும்மா கிண்டலாக சொன்ன வார்த்தை தன்னுடைய வீட்டுல உள்ள கிணத்துல குதிச்சு தற்கொலை செஞ்சு கொண்டது. உண்மையிலேயே காரணம் எதுவும் கிடையாது. அந்த வார்த்தையை கேட்டு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிறுவர்கள், பெரியவர்கள், இன்னும் இன்று நடக்கக்கூடிய சினிமாக்கள், டிவியினுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது மனோநிலை அப்படி மாறிவிடுகிறது. சாதாரண சின்ன பையனாக இருந்தா கூட மனசாவுக்கு ஒரு பையன் வந்தான், வயசு பன்னெண்டு பதினஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கும். அந்த பையனுடைய மனோநிலை என்ன, இவ்வளவு நாளாக தன்னுடைய தாய் தந்தையரை விட்டு பிரிந்ததில்லை, என்னுடைய அம்மாவை விட்டு நான் பிரிந்திருக்க முடியாது, என்னை உடனே கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் விடுங்கன்னா போன் பண்ணி வர சொன்னான். அதுக்குள்ள அவன் என்ன செஞ்சுட்டா, தன்னுடைய கையை அறுத்துக்கிட்டான். நான் என்னுடைய அம்மா விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அவன் கேட்டுக்கிட்டானா நான் சூசைட் பண்ணா எதுவும் பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னு சொல்லி.
இப்படிப்பட்ட ஒரு மனோநிலையிலே பிள்ளைகள் வளர்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு மோசமான ஒரு நிலை. மன உளைச்சலுக்கு ஆளாவதும் அதே மாதிரி பெரியவர்களும் பல கடன் சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறார்கள். ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் வேறு எதுவுமே தீர்வு இல்லாத மாதிரி கடைசி தீர்வு இதுதான் என்ற நிலைக்கு தற்கொலை முடிவை தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். பல பேருடைய தற்கொலைக்கு பின்னால் காரணம் காதலாக இருக்கும், அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கும், அல்லது கடன் தொல்லைகளாக இருக்கும். இதுவெல்லாம் தேவையானவை மன உளைச்சல். இல்லை என்று சொன்னால் மனிதனுக்கு தன் மீது ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழலையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும். முஸ்லிம்கள் கலா கதரை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டுதான் எதுவுமே நடக்கும் என்று ஈமான் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கை கொண்டவர்கள் கோழைத்தனமாக ஒருபோதும் நடந்து வரக்கூடாது. இது ஒரு கோழைத்தனம் தற்கொலை என்பது. எந்த நிலையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடியது மட்டுமே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் தற்கொலை என்ற முடிவு கண்டிப்பாக அவன் போக மாட்டான். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வரப்போகிறது, அப்படியே கஷ்டம் வந்தாலும் கடைசியில் மரணத்தில் தான் முடிய போகிறது. எனவேதான் தனக்கு ஏற்பட்ட லிதுர்ரின் நஸலபிஹி, தனக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கின் காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக யாரும் மௌத்தை ஆசைப்பட வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்க்கை என்பது அது ஒரு பாக்கியம் நிறைந்தது, அது நல்ல அமல்களுக்கு பயன் தரக்கூடியது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டுவிட்டு நான் வாழ்க்கையை துறக்கிறேன் என்ற முடிவை சாதாரணமாக யாரும் எந்த நிலையிலும் எடுக்க வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டு விட்டது ஒரு மனிதனுக்கு, அவ்வளவு பெரிய கஷ்டம், வேதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த வேதனையை விட நாம் மரணித்து விட்டால் நல்லா இருக்குமே என்கிற ஒரு மனநிலைக்கு ஒருவர் வந்துவிட்டார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நிலையிலும் மூச்சை பிரியப்பட வேண்டாம், வேண்டுமானால் இப்படி துவா செய்யுங்கள், அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி. யா அல்லாஹ், எனக்கு கைராக இருக்கும் காலமெல்லாம் என்னை வாழச் செய்வாயாக, எனக்கு மரணிப்பதுதான் கைராக இருந்தால் என்னை வஃபாத்தாக்கி விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யட்டும் என்றார்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதுதான் நடக்கும் என்று நம்பியவர்கள், அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அவன் செய்து தரக்கூடியவன் என்று நம்பக்கூடிய நாம் இப்படி ஒரு துவாவை செய்துவிட்டால் கூட கஷ்டம் வரக்கூடாது, அப்படியே வந்துவிட்டால் கூட இப்படி ஒரு துவாவை செய்துவிட்டால் அல்லாஹு தாலா அந்த கயிறை, அந்த ஷர்ரை, தீங்கை மாற்றி அமைத்து கயிறாக மாற்றி அமைத்து விடக்கூடும். அப்படியே ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த கஷ்டத்தை விட்டு அவரை விலக்கி அவருக்கு நல்ல ராகத்தான நிம்மதியான மரணத்தை கூட கொடுக்க முடியும். எனவே நாம ஒரு முடிவு எடுத்து என்னுடைய வாழ்க்கையை நாமே முடிக்க வேண்டும் என்ற நிலைக்கு போகக்கூடாது. ஏனென்றால் ஹதீஸ் ஷரீஃபிலே அதை பற்றி கடுமையாக எச்சரிக்கப்படுகிறது. மன் கத்தல நஃப்ஸன் பி ஹதீஸத்தின் உதிவ பிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏதாவது இரும்பை கொண்டு யாராவது தன்னை தற்கொலை செய்து கொண்டால் கியாமத்திலே அதை கொண்டு அவர் வேதனைப்படுத்தப்படுவார். விஷத்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டால் கியாமத்திலே அதே விஷயத்தை திரும்ப திரும்ப அவருக்கு புகட்டப்படும். மலையிலிருந்து உருண்டால் அதே போன்று திரும்ப திரும்ப வேதனை கொடுக்கப்படும். எப்படி தன்னுடைய உயிரை ஒரு அற்பமாக கருதி அதை வீணடித்து விட்டாரோ, அழித்து விட்டாரோ, எந்த நிலையில் தற்கொலை செய்தாரோ அதே நிலையில் அவர் வேதனைப்படுத்தப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திலே இருக்கிறார்கள். யுத்தத்திலே ஒரு மனிதர் ரொம்ப உக்கிரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து மக்கள் எல்லாம் சொன்னார்கள், இவர் எப்படி இவ்வளவு வேகமாக யுத்தம் செய்கிறார் பாருங்கள். மா அஜிசா மின்ஹு, இன்று இவர் போன்று யாருமே யுத்தம் செய்யவில்லை, இவர் போன்று யாருமே வீரதீரமாக நடந்து கொள்ளவில்லை என்று அவரை பற்றி மக்கள் எல்லாம் புகழ்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இந்த செய்தி வரும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் நரகவாசி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல் செய்கிறார், யுத்தத்தினுடைய அமல். ஆனால் அவர் செய்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையோ இவர் நரகவாசி என்று சொல்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னது கண்டிப்பாக பொய்யாகாதுதான். மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், அவருமோ சொர்க்கத்தினுடைய அமலை செய்து கொண்டிருக்கிறார், நபி அவர்கள் நரகவாசி என்று சொல்கிறார்களே, ஒரு ஆச்சரியம். ஒரு மனிதர் அதிலே தயாராகிறார், நான் அவரை பின்தொடர்கிறேன், அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன் என்று அவருக்கு பின்னாலேயே சென்றார். அவர் வேகமாக சென்றார், இவரும் வேகமாக செல்வார். அவர் நின்று விட்டால் இவரும் நின்று விடுவார். இப்படியே யுத்தத்திலே அந்த மனிதரை பின்துயர்ந்து ஒரு சஹாபி சென்று கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக ஒரு நேரத்திலே அவர் மீது ஒரு அம்பு பாய்கிறது. அதில் வேதனை அவர் தாங்க முடியவில்லை. அந்த வேதனை தாங்க முடியாமல் தன்னுடைய ஈட்டி அல்லது வாளை பூமியிலே குத்தி கொண்டு அதிலே தன்னுடைய நெஞ்சை வைத்து அழுத்தி தன்னை தானே மாய்த்துக் கொண்டார். அவர் அப்படியே தற்கொலை செய்து கொண்டார் என்று ரிவாயத்து புகாரி ஷரீஃபில் வருகிறது. அப்படியே அவர் இறந்து போய்விடுகிறார். இந்த சஹாபி நேரடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு நான் சாட்சி சொல்கிறேன் என்றார்கள். ஏன் கேட்டாங்க? நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்துருச்சுன்னாங்க. நீங்க மின் அகலின் நான் சொன்னீங்க, நரகவாசின்னு சொன்னீங்க, ரொம்ப அமல் செஞ்சார், ரொம்ப யுத்தத்திலே மும்முரமாக திளைத்திருந்தார். ஆனால் கடைசியிலே தன்னுடைய வேதனை தாங்க முடியாமல் தன்னை தானே மாய்த்துக் கொண்டு இறந்து போய்விட்டார் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்திலே சொல்வார்கள், உலகத்திலே சில மனிதர்கள் இருப்பார்கள், இன்னல் அப்தல யாமலு அமல அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கவாசியினுடைய அமலைத்தான் அவர் செய்வார். சீமா யபுதுலின்னாஸ், மக்களுக்கு வெளிப்படையாக பார்க்கும் பொழுது அவர் சொர்க்கத்தினுடைய அமலை செய்து கொண்டிருப்பார். ஆனால் அவருடைய இறுதி முடிவு கெட்டதாக ஆகிவிடும், நரகத்திற்கு போய் சேர்ந்து விடுவார். சில பேர் இப்படி இருப்பார்கள், நரகத்தினுடைய அமலை செய்து கொண்டிருப்பார்கள், அவருடைய இறுதி முடிவு நல்லதாகிவிடும், அவர் சொர்க்கவாசியாக ஆகிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே நம்முடைய முடிவின் மீது நாம் பெருமையாக இருமாப்பாக இருந்து விட முடியாது. நம்ம அமல்களின் மீது நாம் பெருமை கொண்டு விட முடியாது. எப்படிப்பட்ட சூழலிலும் என்னுடைய வாழ்க்கையினுடைய எந்த நிலையிலும் நான் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள மாட்டேன், தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உலகத்திலே அல்லாஹ் தஆலா உலக சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை சகித்துக் கொண்டார்கள், உலகத்தில் தீனுக்காக வேண்டி எவ்வளவு தியாகம் செய்து கொண்டார்கள், அதுபோன்ற கஷ்டம் எல்லாம் இங்கே வரவில்லையே. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, நான் கதா கதிரின் மீது ஈமான் கொண்டிருக்கிறேன், அல்லாஹுடைய கதிரின் மீது ஈமான் கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் நாடியது நடக்கும். எனக்கு வரக்கூடிய கஷ்டம் வருகிறது என்று சொன்னால் அது அல்லாஹுடைய நாட்டத்திலே உள்ளது. எனவே கருணை கொலை என்பதெல்லாம் வீணானது. ஒருவருடைய ஒருவருடைய சக்திக்குட்பட்ட வரையிலும் அவருக்கு சிகிச்சை செய்து கொண்டிருக்க வேண்டும். முடியவில்லை, அவருக்கு பொருளாதார ரீதியாக எந்த வசதியும் இல்லை, அவருக்கு சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலையும் இல்லை, அப்படிப்பட்ட நிலையில் என்று சொன்னால் தானாக உயிர் பிரிந்தால் வேறு விஷயம். ஆனால் அவருக்கு ஊசி போட்டு அவரை கொல்வது இருக்கிறதே, இது உலகத்தினுடைய எந்த நல்ல மனிதர்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சாதாரணமான நல்ல உள்ளம் படைத்தவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு பெயர் வேண்டுமானால் கருணை கொலை என்று சொல்லலாம், இல்லை என்று சொன்னால் அப்படி இல்லை. மனிதனுடைய உயிர் அவ்வளவு சாதாரணமானதல்ல, அது ஒரு அமானிதம். ஆனால் அதே சமயத்திலே ஒரு சட்டத்தை இங்கே ஞாபகத்தில் வைக்க வேண்டும். ஒருவர் தற்கொலை செய்யக்கூடாது என்ற நிலையிலும் அப்படிப்பட்ட நிலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி வைக்கக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு நபர் அப்படி செய்து கொண்டார், ஒரு முஸ்லீமாக இருந்தும் கூட அப்படி செய்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு தொலை வைக்க வேண்டுமா தேவையில்லையா என்பது கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு விஷயம்தான். முஸ்லீமாக அவர் மூத்தாகி இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசி என்று சொன்னது அவர் நரகத்தில் தண்டிக்கப்படுவார். பிறகு அவர் ஒரு நேரத்தில் சொர்க்கத்திற்கு வரலாம் அவருடைய ஈமானின் காரணமாக. எனவே அவருக்கு தொலை வைக்க கூடாது என்பதெல்லாம் கிடையாது. அவர் இறந்து விட்டாலும் கூட, அவர் தற்கொலை செய்து கொண்டாலும் கூட அவருக்கு தொலை வைக்க வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தொலை வைக்க மாட்டேன் என்றார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கபூலாகும் என்பதன் மீதும் நபி அவர்கள் மகஃபிரத்துக்காக பாவ மன்னிப்புக்காக துஆ செய்தால் அது பெரும் பாக்கியம் என்றும் மக்கள் நினைப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டவருக்கும் தொழுகை துஆ செய்தார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு ஒரு துணிச்சல், அசட்டு துணிச்சல் ஏற்பட்டு விடலாம். நாம் என்ன செய்தாலும் நபியினுடைய துஆ கிடைக்கும் என்ற அசட்டு துணிச்சலிலே அவர்கள் ஏதாவது தவறு செய்து விடலாம் என்பதற்காகத்தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தொலை வைக்க மாட்டேன் என்று. அதற்கு அர்த்தம் நீங்களும் தொலை வைக்க கூடாது என்றல்ல. ஏனென்றால் கடன் வாங்கி ஒருவர் மரணித்து விட்டார். கடன் வாங்கி மரணித்து விட்டால் இது அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அவர் ஏன் கடனை கொடுக்கவில்லை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தொலை வைக்க மாட்டேன், ஸல்லு அலா சாஹிபிக்கும், நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் என்று. நான் தொலை வைக்க முடியாது என்று சொன்னார்கள். அப்போ நான் தொலை வைக்க மாட்டேன் என்பதற்கு அர்த்தம் யாருமே தொலை வைக்க கூடாது என்றல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைக்க மாட்டார்கள். அவர்கள் தொலை வைத்தால் மக்களுக்கு துணிச்சல் ஏற்பட்டுவிடும். மற்றவர்கள் தொலை வைக்க வேண்டும். சஹாபாக்கள் தொலை வைத்தார்கள். அதே போன்றுதான் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் தொலை வைக்கக்கூடாது என்றல்ல, அவருக்கும் தொலை வைக்க வேண்டும், அவருடைய மக்ஃபிரத்துக்காக துஆ செய்ய வேண்டும். கியாமத்திலே அல்லாஹ் தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்க போதுமானவன் என்ற அந்த உயர்ந்த விசாலமான அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கையை வைக்க வேண்டும். ஆனாலும் மக்கள் அதன் பக்கம் போக விடாமல் தடுப்பதற்காக நம்முடைய பிள்ளையினுடைய சிறு வயதிலிருந்தே அவருடைய மனோநிலைக்கு அப்படி ஒரு ஆர்வமூட்டி வளர்க்க வேண்டும். அவர்களை நல்ல நிலையில் இருந்தால் நல்ல பாராட்ட வேண்டும். ஏதாவது ஒரு தோல்வியிலே சிரமத்திலே இருந்தால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி இதுவெல்லாம் வாழ்க்கையில் சகஜம்தான் என்ற ஒரு மனோநிலையை உருவாக்க வேண்டுமே தவிர அவருடைய திட்டியோ ஏசியோ ஒரு மன உளைச்சலை உண்டாக்கிவிட்டால் தவறான முடிவுக்கு போய்விடுவார்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய சமுதாயத்தை அந்த அப்படிப்பட்ட குற்றங்களை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
اللهم صل على سيدنا.